S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம்.
சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிரம்மாண்ட பேச்சு போட்டி நெல்லை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இடம் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி, திருநெல்வேலி. கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
சர்.ஏ .டி பன்னீர்செல்வத்தின் எண்பத்து ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகேயுள்ள அவரது மணி மண்டபத்தில் இந்திய ஜனநாயக கட்சித் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து ஊர்வலமாக சென்று அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திராவிட ரத்தினம் சர்.ஏ .டி பன்னீர்செல்வத்தின் நூல் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு லயன் எஸ் மார்டின் செல்வம் தலைமை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய ஜனநாயக கட்சித் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து கலந்து கொண்டார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பன்னீர்செல்வம் உடையாருக்கு வீர வணக்கம். பன்னீர்செல்வம், பன்னீர்செல்வம் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் ரவி பச்சமுத்துவிடம் மும்மொழி கொள்கை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கையில் தனக்கு நம்பிக்கை கிடையாது, அவரவருக்கு தாய்மொழி மிகவும் முக்கியம் என டாக்டர் ரவி பச்சமுத்து குறிப்பிட்டார்.
ஒரு மொழிங்கிறது எப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்யூனிகேஷன். அப்போ நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி இன்றைக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை போகும்போது அதை ஒரு ஒரு சில இடங்களில் போகும்போது நாங்கள் கஷ்டப்படுறோம். அதனால் உனக்கு எந்த மொழி தேவையோ அந்த மும்மொழி கொள்கையை நான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த மாதிரி தான் இருக்கணும் இந்த மும்மொழி கொள்கைன்னு அவங்க ஹிந்தி தான் திணிக்கணும்னு எங்கேயும் சொல்கிற மாதிரி இல்லை. நம்ம வேணுங்கிறவங்க ஒவ்வொருத்தர் இன்டர்பிரிட்டேஷனில் ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க. நான் ஹிந்தி கற்றுக்கலாம், ஃப்ரெஞ்சு கற்றுக்கலாம், என்ன லாங்குவேஜ் வேணுமோ கற்றுக்கலாம். ஆல்ரெடி அது நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நேரத்தில் முப்பது வருஷமாக இன்றைக்கி எத்தனையோ தேர்ட் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது. அது தப்புன்னு எங்களுக்கு தோணலை.